மக்களே, கதைகள் இல்லாத வாழ்க்கை அழகாக இருக்காது. சின்ன வயசுல இருந்து கதை கேட்டே வளர்ந்துருக்கும் இல்லையா? ஒவ்வொரு கதையும் ஒரு உணர்வை உருவாக்கும். இன்னைக்கு நாம கேட்க போகிற கதை கயிறுகள். இதன் ஆசிரியர் ஸ்ரீகங்கைபிரியா. நெருப்பு பூத்தது போல வானம் தெரிந்தது. ஷர்மி தன் குட்டி கண்களை வைத்துக்கொண்டு அதையே விடாமல் பார்த்தாள். சூடான கீற்று நீண்டு அவள் கண்களை குத்தியது. ஆ என்று முனகியபடி அவள் மீண்டும் வானத்தையே பார்த்தாள். நீல வண்ண கவுன் போட்டிருந்தவளின் தலைமுடி ஒட்ட வெட்டப்பட்டிருந்தது. உதடுகள் கெட்டியான நெய் மாதிரி திரண்டு ஈரம் பூசியிருந்தன. ஒன்றாம் வகுப்புக்காரி. அதை கவனித்த பாக்கியா, பாப்பா அதான் கண்ணு வலிக்குதில்ல, ஏன் வெயில பார்க்குற என்று அதட்டினாள். இல்லம்மா, கொஞ்சம் கஷ்டப்பட்டு பார்த்தாதான் நிறைய நிறம் தெரியுதுமா. பாக்கியா மகள் சொல்வதை கேட்டு சிரித்தாள். அடி அசட்டு பொண்ணே, போமா. ஷர்மி அருகே வந்தவள் பால் குடத்தை எடுப்பது போல அவளை அள்ளி எடுத்தாள். பாக்கியா வங்கியில் வேலையில் உள்ளாள். கணவன் இரண்டு வருடத்திற்கு முன் விபத்தில் காலமாகி விட்டான். மகள் மற்றும் மாமியாருடன் வாழ்கின்றாள். இன்று விடுமுறை நாள் என்பதால் வீட்டு வேலைகள் மும்முரமாய் ஓடிக்கொண்டிருந்தன. தாயின் கழுத்து வளைவில் தலையை விட்டபடி ஷர்மி மீண்டும் கண்களை சுருக்கி வானத்தையே பார்த்தாள். ஏமா நீ குளிக்கலையா? ஏன் கேட்குற? நாத்தம் அடிக்கிற. அப்ப இறக்கி விடவா? வேணாம் வேணாம் என்று அவள் தாயை இன்னும் இறுக்கமாய் அணைத்து கொண்டாள். பாக்கியா குளிர்ந்து போனாள். இன்னைக்கு யாராச்சும் வராங்களாமா? குழந்தை கன்னத்தை தேய்த்தாள். இல்லையே, ஏன் கேட்குற? நீ சமைக்கிறப்ப வெளியே துணி துவைக்கிற கல் மேலே ஒரு காக்கா கத்துச்சு. காக்கா கத்துச்சுன்னா யாராவது வருவாங்கன்னு சொல்லுவேன் இல்லம்மா? காக்காவுக்கு பசியா கூட இருந்திருக்கும் ஷர்மி. அவங்க வீட்டில் அடுப்பெல்லாம் இருக்காதா? அதை சமைச்சுக்காதா? பாக்கியா கொல்லைன்னு சிரித்தா. அதெல்லாம் இருக்காது ஷர்மி, மனுஷங்க மட்டும்தான் அடுப்பு வச்சிருப்பாங்க. நீ பொய் சொல்றம்மா, எங்க தமிழ் மேம் சொல்லி தந்தாங்க. என்னவாம், காக்கா தோசை அப்பம் எல்லாம் சுட்டு வித்துச்சுன்னு. அடுப்பு இல்லாம எப்படி செஞ்சதாம்? அம்மாவை மடக்கிவிட்ட திருப்தியில் ஷர்மியின் அணில் பற்கள் தெரிந்தன. அது கதை, கதையில என்ன வேணா நடக்கும் டி. முகம் வாட, அப்ப எல்லாமே கதையா என்று கேட்டாள். அப்படி சொல்ல முடியாது, உண்மை கதை எல்லாம் சேர்ந்திருக்கும். குழந்தை மறுபடியும் எதுவும் கேட்கவில்லை. என்ன வேற கேள்வியவே காணோம்? எல்லாம் புரிஞ்சிடுச்சு, அப்புறம் கேள்வி கேட்பாங்களா? அடடே, எனக்கு தான் அறிவு போதலை. என்ன புரிஞ்சுதாம்? ஐயோ மக்குமா, வானத்துல சூரியன் நிலாலாம் இருக்குல்ல, அப்படி. பாக்கியாவின் கண்கள் மின்னின. இவர்கள் கொல்லையிலிருந்து முகப்பு அறைக்கு வந்தபோது வாசலில் அமர்ந்திருந்த மாமியார் ராஜவள்ளி திரும்பினாள். ஷர்மி, இங்கதான் வாயேன், பாட்டி கதை சொல்றேன். அம்மாவுக்கு வேலை இருக்கும்ல, நீ வேற இடுப்புல ஏறிட்ட. பாட்டி, நான் ஒன்றும் ஏறல. ஓஹோ, ஆமா அத்தை, உங்க பேத்தி நல்லா சமத்தா பேசுறா. அவ பிறந்த நேரம் அப்படி. சரஸ்வதி நாக்குல வாசம் செய்வாள். நீ வேணா பாரு, இவ ஓஹோன்னு வருவா.
வள்ளி பெருமையாய் கூற பாக்கியா நெகிழ்ந்தாள். இவர்கள் ஆர்வமாய் பேசிக்கொண்டிருந்த போது வீட்டிற்கு வயதான ஆண், பெண் மற்றும் ஒரு இளைஞர் வந்து சேர்ந்தனர். யார் இவங்க பாக்கியா? அத்தை கேட்க பாக்கியாவிற்கு சுரீர் என்று இருந்தது. பேங்க்ல என் கூட வேலை செய்யறவர் அத்தை. அது அவங்க அம்மா அப்பாவா இருக்கும். வள்ளி எழுந்து வரவேற்றாள். வாங்க உட்காருங்க. அம்மா, நான் அப்பவே சொன்னேன்ல காக்கா என்று ஆரம்பித்த ஷர்மியை அடக்கினாள். ஷர்மி, நீ உள்ள போய் விளையாடு. நான் இங்கேயே விளையாடுறேனே. சமயம் வள்ளி இடை புகுந்து, ஷர்மி, நீ கொஞ்சம் பாட்டிக்கு சங்குப்பூ பறிச்சு தரையா என்றாள். தரேனே என்றவள் கூடையை எடுத்துக்கொண்டு கேட் அருகே ஓடினாள். வந்து நாங்க என்ன சங்கதியா வந்தோம்னா என்று பெரியவர் இழுத்தார். ஏன் தயங்குறீங்க? எதா இருந்தாலும் சொல்லுங்க. வள்ளி உந்தினாள். பாருங்கம்மா, என் பேர் கோவிந்தன். ஆசிரியர் பணியில இருந்து ஓய்வு வாங்கிட்டேன். இவன் என் மனைவி மல்லிகா. இது எங்க ஒரே மகன் சந்திரன். வங்கியில உங்க மருமகளோட தான் வேலை. நல்லது. நானும் தமிழ் ஆசிரியருங்க, ஓய்வுல இருக்கேன். ஓஹோ, எந்த பள்ளியில இருந்தீங்க? நஞ்சன்குட்டையில. ஓ, நான் மதுகப்பட்டி. நஞ்சன்குட்டையில தாமோதர் ஐயாவை தெரியுமா? என்ன இப்படி கேட்டுட்டீங்க? அவரு மாதிரி நல்ல வாத்தியாரை பார்க்க முடியுமா? மல்லிகா கணவனிடம் கிசுகிசுத்தாள். ஏங்க வந்த காரியத்தை பார்க்காம? லேசாக நெளிந்தவர் குரலை செருமிக்கொண்டு, வந்து நாங்கள் எதுக்கு வந்தோம்னா எங்கள் பையனுக்கு பாக்யாவை கேட்கதான். சந்திரனுக்கு நிறைய பொண்ணு பார்த்தோம். ஆனால் அவன் மனசுல வேற எண்ணம்னு தெரிஞ்சிட்டோம். இவனே பாக்யா கிட்ட கூட பேசினானாம், மறுத்துட்டாங்கன்னு கேள்வி. அதான் நேர்லயே பேசிடலாம்னு வந்தாச்சு என்று ஒரு வழியாக சொல்லி முடித்தார். வள்ளி மருமகளை ஆழமாக பார்த்தாள். பின் நிதானமாக, எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. பாக்கியாதான் முடிவு பண்ணணும். நான் இன்னும் கொஞ்ச காலம் இருப்பேன். எங்க பேத்தியை பார்த்துருப்பீங்களே, அவளோட எதிர்காலத்தையும் கருத்தில் வச்சுக்கோங்க என்று கூறினாள். குழந்தைய பத்தி கவலை வேணாம், எங்களை நம்பலாம், பார்த்துக்கிறோம். நல்லது, இனி பாக்கியாதான் சொல்லணும். எல்லோரும் அவளையே பார்த்தனர். இரண்டாம் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டுமா? எதற்கு? இப்படியே அமைதியாக வாழ்ந்தால் போகிறது. எனக்கு என்னவோ சரியா படலங்க. என் வாழ்க்கை முடிஞ்சதுதான். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இருபத்தி எட்டு ஒரு வயசா? நல்ல வாழ்க்கை தேடி வரப்போ வேணாமாங்களா? ஆள் ஆளுக்கு பாக்கியாவின் மனதை கரைத்தனர். ஒரு வழியாக அவள் ஒத்துக்கொண்ட போது ஷர்மி பூக்கூடையோடு திரும்பினாள். இந்தாங்க பாட்டி. அம்மாட்ட தா தங்கம். நீ தானே கேட்ட பாட்டி. குழந்தை மறுத்தது. நான் தான் சொல்றேன் கொடு. நீட்டினாள். பாக்கியா கொஞ்ச நாட்களில் பரபரவென மாறினாள். அடிக்கடி சந்திரன் போன் செய்தான். ஏன் ஒன்றிரண்டு சமயம் வீட்டுக்கும் வந்து அழைத்து சென்றான். ஷர்மிக்கு எல்லாமே வித்தியாசமாய் தெரிந்தது. அம்மா, நீ இப்பெல்லாம் என்கிட்ட பேசுறதே இல்லை. படுக்கையில் தாய் இடுப்பில் கால் போட்டிருந்த ஷர்மி சொன்னாள். அப்படியெல்லாம் இல்லை ஷர்மி. அப்ப எனக்கு ஒரு கதை சொல்றியா? ஓ, சொல்றேனே. ஒரு ஊர்ல பெரிய வீடாம். அதே சமயம் பளிச்சென வெளிச்சத்தை பரப்பி ஃபோன் அடித்தது.
அப்படியே புரண்டு எடுத்தவள் முகத்திலும் அந்த வெளிச்ச கீற்று தொற்றியது. சொல்லுங்க சந்திரன். தூங்கிட்டியா? இல்ல இல்ல சொல்லுங்க. அம்மா கதை. நாளைக்கு சொல்றேன்டா, தூங்கு. ஷர்மி அம்மா மீது இருந்த கால்களை எடுத்து கொண்டு திரும்பினாள். ஒரு நாள் ஷர்மி பந்து விளையாடி கொண்டிருந்த நேரம் சந்திரன் வந்தான். மாமா, நீங்க ஏன் அடிக்கடி வர்றீங்க? சந்திரன் லேசாக சிரிக்க முயன்றான். அவரை மாமான்னு கூப்பிடாதே ஷர்மி, பாக்கியா அதட்டினாள். வேற என்னன்னு கூப்பிடுறதுமா? மௌனம். சந்திரனோடு பாக்கியா கிளம்பினாள். நானும் வரட்டுமா? நீ பாட்டியோடு இருடா. போமா. ஷர்மி முகத்தை திருப்பி கொண்டு போனாள். லேசாய் சுட்டது. ஒரு ஹோட்டலில் இருவரும் எதிரெதிரே அமர்ந்தனர். பாக்கியாவின் முகம் ஒரு மாதிரி இருந்தது. என்னாச்சு? ஒன்றும் இல்லை. இல்லை சொல்லு. ஷர்மி மனசு பாதிக்கப்படுதோன்னு இருக்கு. நான் என் சந்தோஷத்தை பார்க்கறதா இல்லை அவ சந்தோஷத்தை பார்க்கறதா? இதெல்லாம் தான் நான் வேண்டாம்னு சொன்னதுக்கு காரணம். ஷர்மிக்கு பழகிடும். திக்கென்று முகம் மாற என்னது என்றாள். அவன் பதில் சொல்லாமல் பேச்சை மாற்றினான். நமக்கு இன்னும் ரெண்டு மாசத்துல கல்யாணம். கொஞ்சம் சந்தோஷமா இரு. உனக்கு வேணா ரெண்டாவது தடவை, எனக்கு முத தடவை தான்மா என்று கூறிவிட்டு அவன் சிரித்த போது அவளுக்கு லேசாக கண்கள் கரித்தது. அதை சாமர்த்தியமாய் சமாளித்தாள். இன்னொரு முறை சந்திரன் பாக்கியாவை தனது வீட்டிற்கு அழைத்து சென்றான். இதுதான் நம்ம அறை. கல்யாணத்துக்கு அப்புறம் அப்புறம் என்றவன் ஒரு மாதிரி குரலில் கூற இவளுக்கு முகமெல்லாம் சிவந்து விட்டது. மனமெல்லாம் உற்சாக பட்டாசு வெடிக்க வீடு வந்து சேர்ந்தாள். ஆனால் வீட்டில் காய்ச்சலாக படுத்திருந்த ஷர்மியை கண்டதும் எல்லாமே மாயமானது. அடுத்த இரண்டு நாட்கள் அவள் குழந்தையை விட்டு நகரவில்லை. சந்திரனிடம் பேசவில்லை. அவன் வெளியே அழைத்த போது மறுத்துவிட்டாள். ஒரு வழியாய் அடுத்த வாரம்தான் சந்தித்தாள். பாக்கியா, நீ இப்படி பண்ணலாமா? நான் உன்னையே நினைச்சிட்டு இருக்கேன். சந்திரன், ஷர்மிக்கு காய்ச்சல்னு சொன்னேனே. எஸ், பட் சாதாரண காய்ச்சல் தானே. அவங்க பாட்டி இருக்காங்களே. நான் அவ அம்மா. மௌனம். சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் ஷர்மியை ஹாஸ்டல்ல விட்டுடலாமா? அவங்க பாட்டி சரியா பார்க்க மாட்டாங்களா? அவன் கேட்க கேட்க விதிர்த்து போன பாக்கியா சட்டென்று எழுந்து விட்டாள். நான் உடனே வீட்டுக்கு போகணும். என்ன அவசரம்? பேசிட்டு இருக்கப்ப போகணும். அவள் லேசாக கத்தினாள். அவன் கொண்டு போய் விட்டுவிட்டான். முகம் சோர்ந்து காணப்பட்ட மருமகளை தன் அருகே அமர்த்தி கொண்டாள். பாக்கியா அத்தையின் மடியில் சாய்ந்து அழத் தொடங்கினாள். அவள் தலையை மென்மையாக கோதினாள். என்னது இது? எதுக்கு அழுவானேன்? என்கிட்ட சொல்லுமா? அவள் தனது மனபாரத்தை கொட்டி தீர்த்தாள். சில கணங்கள் மௌனம் காத்த வள்ளி ஆழ்ந்த குரலில் தொடங்கினாள். பாக்கியா, இந்த வாழ்க்கையே ஒரு பொம்மலாட்டம்தான். நாம இயங்குறதுக்கு ஒரு கயிறு வேணும். அந்த கயிறு இருக்க வரைக்கும் தான் ஆட்டம். கல்யாணம்ங்கிறது கூட அப்படி ஒரு கயிறு தான். தாய்மைங்கிறது இன்னொரு கயிறு. இப்படி வேற வேற ரூபத்துல இந்த கயிறு இருக்கும். நீ உன் சந்தோஷத்தை பத்தி யோசிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா சில சொல் வரும், சில காயம் வரதான் செய்யும். அதை உதறிட்டு பொம்மலாட்டம் போடலாம். இல்லை எனக்கு என் குழந்தை சந்தோஷம்தான் முக்கியம்னு நினைச்சேனா இப்படியே இரு.
ஆனா அவ வளர்ந்த பின்னாடி அவ கயிறை தான் பிடிப்பா. அப்ப நீ தனியா நின்னுட்டு வேதனைப்படக்கூடாது. சில சமயம் நாம என்ன தவறு செஞ்சோம்னு கூட தெரியாது. ஆனா தண்டனை பலமாக தான் இருக்கும். தவறு செய்யாம இருக்கிறதும் இங்க தவறாதான் பதிவாகுது. காலம்தான் விடை பாக்கியா. அத்தை பேச பேச பாக்கியாவிற்கு புரிதல் அகலமானது. வள்ளியின் கரங்களை இறுக பற்றி கொண்டாள். சரி அத்தை, எனக்கு கல்யாண கயிறு வேணாம். பாப்பா வளர்ந்து நல்ல நிலைக்கு வரட்டும். அதுக்கு பிறகு எனக்கு பிடிச்ச வேற கயிறை வாழ்க்கை தரும். வள்ளி மென்மையாய் சிரித்தாள். அடுத்த நாள் வாசலில் காக்கா கத்தியது. ஷர்மி காக்காயை துரத்தி கொண்டிருந்தாள். முற்றும். இதயம் தொடும் கதை கேட்க சப்ஸ்கிரைப், ஷேர் அண்ட் லைக். நன்றி.